Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர் காலை மாலையும் களிகூற பண்ணுகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவரில் களிகூற கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் மனதார செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒரு சிறு பிள்ளை ஏற்றுக்கொள்ளுகிறது போல நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், ஒருவன் சிறு பிள்ளை போல் ஆகவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. நீங்கள் மனதார செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மை புசிப்பீர்கள். இந்த நாட்களிலும் அப்படிதான். யார் யார் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகும், அவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும் என்று பார்க்கிறோம். ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க. யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் தானே என்கிறார். ஆம், நம்முடைய ஆண்டவர் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு செவி கொடுப்போம். மனம் பொருந்தி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுத்தால் தேசத்தினுடைய நன்மையை நம்மால் புசிக்க முடியும். ஆசீர்வாதங்களை நமக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் முடியும். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது, அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சொல்லுகிறதை பார்க்க. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம், ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு செவி கொடுப்போம், கர்த்தருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபை உள்ளவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காகவும் தயவுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா நன்மையாலும் நிரப்பும், அந்தகார வல்லமைகள் மேல் ஜெயம் கொடு. தேவ சமாதானம் இவர்களை ஆட்கொள்ளட்டும். கர்த்தர் வழி நடத்தும். தேவ மகிமை கூட இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.